தடுமாறும் போதும் தவறி விழும்போதும் கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. முயற்சிப்போம் முடிந்தவரை. அடுத்தவர்களை வேதனைப்படுத்தாமல் வாழ்வதே நம் வாழ்வில் நாம் செய்யும் மிகப்பெரிய சாதனை. யாரையும் முழுமையாக நம்பாதே. இந்த உலகத்தில் மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நம்புவது. அனைத்திலும் ஆரம்பம் கடினமாகத்தான் இருக்கும். விட்டுவிடாதே, கற்றுக்கொள்ளலாம். சில நேரங்களில் அறிவை விட தைரியத்தினாலேயே பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. மனதால் வலிமை கொள், உன்னை வீழ்த்த யாரும் இல்லை. நீ அடைந்த உயரத்தை பொறுத்துதான் உன் வணக்கத்துக்கும் கூட மறு வணக்கம் கிடைக்கும். அன்பு மட்டும்தான் உலகில் நிலையானது. அதை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவர்களிடம் மட்டுமே உள்ளது. இந்த உலகில் எதிரியிடம் தோற்றவர்களை விட நிழல் போல் கூட இருந்த துரோகியிடம் தோற்றவர்களே அதிகம்.